வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு தீர்த்த கிரீஸ்வரர் திருக்கோயிலினுடைய வரலாறை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அருள்மிகு தீர்த்த கிரீஸ்வரர் அப்படின்ற கோயில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் வந்து தீர்த்தமலை அப்படின்ற இடத்துல தான் அமைந்திருக்கிறதாம். ராமபிரான் சிவபெருமான அதாவது இரண்டு இடங்களில் வந்து பிரதிஷ்டை செய்து சிவ பூஜை செய்துள்ளாராம். அதில் ஒன்று வந்து பெரும் சிறப்பு பெற்ற வந்து ராமேஸ்வரம், மற்றொன்று வந்து இந்த தீர்த்தங்கள் நிறைந்த இந்த தீர்த்தமலைன்னு சொல்லப்படுகிறது. தீர்த்தங்கள் அதாவது இந்த தலத்தின் மிக ஒரு விசேஷமானவை தான் இந்த தீர்த்தங்களாக இருக்கிறதா. அற்புத மூலிகைகளில் வந்து சத்து கலந்து விளங்குவதால் தான் பக்தர்களின் உடற்பிணி உளற்பிணி யாவும் வந்து தீர்ந்து புத்துணர்வும் புது வாழ்வும் வந்து பெறுகிறதாகவும் சொல்லப்படுகிறதா. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ராம தீர்த்தம்னு சொன்னால் மரச்செடி கொடி இலைகள் இருந்தும் பாறைகள் இருந்தும் இறைவனால் வந்து வெளிப்படுத்தப்பட்ட அரிய தீர்த்தமாகவும் இருக்கிறதாம். ராமனுக்காக வந்து அருள் பெற்று இதில் வந்து ராமஜெயம் என்று மூழ்கினாலே சகல பாவங்களும் வந்து நீங்கும் என்று புராணங்கள் வந்து சொல்கிறதாம். அதே மாதிரி குமார தீர்த்தம்னு சொன்னால் முருகனை தேவ சேனாதிபதியாக நியமித்த போதுதான் இந்த தீர்த்தத்தால் வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்தார்கள்னு சொல்லப்படுகிறதாம். அதனால் முருகனுக்காக வழங்கப்பட்ட இந்த தீர்த்தத்தை வந்து தெளித்து கொள்வதாலும் அதாவது பருகுவதாலும் வந்து உயர்ந்த வாழ்வும் ஞானமும் பெருகும்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து கௌரி தீர்த்தம். இது வந்து அன்னை வடிவாம்பிகைக்காக வந்து வழங்க பெற்றதாம். இந்த தீர்த்தத்தை கொண்டு இறைவனை வந்து வழிபாடு செய்ததால் தான் அன்னை வடிவாம்பிகை வந்து இறைவனை மணந்தாராம். இறைவனின் இடப்பாகத்தில் வந்து இடம் பெற்றவள்னு சொல்லப்படுகிறது. இதனை கொண்டுதான் அம்மை அப்பரை வந்து வணங்கினால் திருமண பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அக்கினி தீர்த்தம். அக்கினி தேவனின் வந்து பெண்ணாசியால் ஏற்பட்ட பாவங்களை போக்கிய ஒரு தீர்த்தமாகத்தான் இது இருக்கிறதாம். இதனால் வந்து உடலில் இருக்கக்கூடிய தட்வெப்பம் வந்து சமமாகவும் ஆஸ்துமா அடிக்கடி வந்து சளி பிடித்தலும் குணமாகும்னு சொல்லப்படுகிறது. ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக வந்து பழமை வாய்ந்த இந்த கோயிலாம் இது. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்றில் வந்து ராஜராஜ குலோத்துங்க சோழனால் வந்து திருப்பணி நடைபெற்ற பழமையான கோயிலாகவும் இது காணப்படுகிறதாம். அருணகிரிநாதர் வந்து இந்த தலம் குறித்து வந்து பாடியுள்ளாராம். மலை மீது அமைந்த அற்புதமான சிவத்தலம் என்னும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருள்மிகு தீர்த்த கிரீஸ்வரர் கோயிலினுடைய வரலாறை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.